பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியாது. ஆனால் அது இங்கே வாழ்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படும். போகும்போது ஒரு உடைஞ்சு எதுக்கும் பயன்படாத ஊசியை கூட நாம் கொண்டு போக முடியாதுங்கிறது பட்டினத்தாருக்கே சாமி உணர்த்தினது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போது அங்கே போய் இறைவன் திருவடியை அடைந்து இன்பம் அடைகிறதுக்கு சில செல்வங்கள் வேணும். அது என்னென்னா, ஒரு உயிரை கொல்லாமலும், நான் கொலை பண்ணலை, யாரோ கொன்ற மாம்சத்தை தான் நான் சாப்பிட்றேன்னு சாக்கு சொல்லாமலும், இன்னும் நாமெல்லாம் கொல்லாமல் கொன்றதை தின்னாமல்னா ஏதோ ஒரு உயிரை கொன்று அதன் மாம்சத்தை சாப்பிட்றது மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனால் ஒருவருடைய உணர்வை கொன்று அவர் படும் கஷ்டத்தை பார்த்து ரசித்து சிரிப்பதும் கூட கொலை செய்வதற்கு சமந்தான். ஏன், அதை விட ஒரு படி பெரிய பாவமும் கூட. அடுத்து வஞ்சக எண்ணத்தோட பிறரை பற்றி இல்லாததும் பொல்லாததுமா கோள் சொல்லாமலும் திருடாமலும் இப்படிப்பட்ட தீய குணங்கள் உடையவர்களோட சேராமலும் இதையெல்லாம் நான் பண்ணுவேன்னு கனவுல கூட நினைக்காமலும் எந்த சூழலிலும் எக்காரணம் கொண்டும் பொய் சொல்லாமலும் அப்படி பொய் பேசுபவர்களுடைய வார்த்தையை கேட்டு நாமும் அதுக்கு இணங்கி நடக்காமலும் சிறிது பொழுதே இன்பம் தரக்கூடிய உலக விஷயங்கள்ல பெருசா ஆசைப்படாமலும் இதையெல்லாம் தவிர்ப்பது தான் சிறந்த செல்வம் அப்படிங்கிறத கொல்லாமல் கொன்றதை தின்னாமல் சூத்திரங்கோள் களவு கல்லாமல் கைதவரோடு இணங்காமல் கனவிலும் பொய் சொல்லாமல் சொற்களை கேளாமல் தோகையர் மாயையிலே செல்லாமல் செல்வம் தருவாய் சிதம்பர தேசிகனேன்னு பட்டினத்து பிள்ளையார் திரு ஏகம்ப மாலையில நமக்கு அருள் செய்கிறார்.